இன்று ஒரு தகவல் நிகழ்வில் நாம் காண இருப்பது ஆகஸ்ட் 12. இன்று ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்கள் பிறந்த தினம் இன்று ஆகஸ்ட் 12. டிராட்ஸ்கி மருது என பரவலாக அறியப்படும் மருதப்பன் மருது 1953ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12 அன்று பிறந்தவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல ஓவியரும் இயங்குபட கலைஞரும் திரைப்பட சிறப்பு தோற்ற இயக்குனரும் ஆவார். கலைமாமணி விருது பெற்ற டிராட்ஸ்கி மருது அவர்கள் தற்சமயம் அரசு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராக பதவியில் உள்ளார். டிராட்ஸ்கி மருது கோட்டோவியங்களிலும் கணிப்பொறி வரைகலையிலும் முன்னோடியராக கருதப்படுபவர். 1987 வாக்கிலேயே மரபார்ந்த இயங்குபட வேலையை செய்யத் தொடங்கியவர். உலக காண்பியல் தளத்தில் தமிழ் அடையாளத்தை முதன்மையாக பதிவு செய்தவர்களில் ஒருவராகவும், வெகுமக்கள் ஊடகங்களில் செயல்பட்டு நவீன ஓவியத்தை கொண்டு சென்றவராகவும், காண்பியல் கலை வெளிப்பாட்டிற்கு கணினியை பயன்படுத்தியதில் முன்னோடியானவராகவும், இளங்கலைஞர்களை இயங்குபட துறையில் ஊக்கப்படுத்தி அனிமேஷன் துறையில் ஊக்கப்படுத்தி வளர்த்தவராகவும் கருதப்படுகிறார். சென்னை அரசு ஓவிய கலைக்கல்லூரியில் மருது படித்த போது அந்நாளில் கும்பகோணம் ஓவிய கலைக்கல்லூரியின் முதல்வராக இருந்த சிற்பி தனபாலுடன் அறிமுகம் ஏற்பட்டது. பின்னாட்களில் அவர் மருதுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தார். கல்லூரியின் மூத்த மாணவரான ஓவியர் ஆதிமூலத்துடன் சேர்ந்து வெகுமக்கள் இதழ்களில் சமகால ஓவியங்களை புகுத்தினார். மங்கையர் மலர், குமுதம் உள்ளிட்ட இதழ்களில் பணியாற்றினார். பல்வேறு தமிழக நூல்களுக்கும் பழங்கால சூழலையும் வீரர்களின் படங்களையும் வரைந்தவர். இலங்கையின் விடுதலை புலிகளுக்கும் தமிழக வீர வரலாற்று சின்னங்களை வரைந்திருக்கிறார். உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் ஊர்வல குழுவில் உறுப்பினராய் இடம்பெற்றார். டிராட்ஸ்கி மருது மதுரையில் பிறந்தவர். மதுரை நகரில் உள்ள கோரிப்பாளையம் இவரது பூர்வீகமாகும். இவருக்கு ரத்தினம் என்ற மனைவி உள்ளார். இவர் தந்தை மருதப்பன் ஒரு டிராட்ஸ்கியவாதி ஆவார். அவரே மருதுவுக்கு சால்வதோர் தாலி, பிகாசோ போன்ற கலைஞர்களை சிறு வயதிலிருந்தே அறிமுகப்படுத்தியதாகவும், கையால் வரையப்பட்ட நாட்டுத் தலைவர்களின் படங்களும் பல்வேறு நூல்களும் நிரம்பியதாக அவர் வீடு திகழ்ந்ததாகவும் மருது குறிப்பிட்டுள்ளார்.
மதுரை தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பையும் சென்னையில் உள்ள அரசு கவின்கலை கல்லூரியில் பட்டய பின்பட்டய படிப்புகளையும் படித்தவர். புதுதில்லியில் கல்லச்சுக்கலை, உருப்பொறித்தல் ஆகியவற்றில் வரைகலை பயிற்சியும் பெற்றவர். இவர் எழுதிய ஓவிய புத்தகம் வாளோர் ஆடும் ஆமலை. மராத்திய சினிமாவில் காட்டப்பட்ட முகலாய விஜயநகர அரசர்களுடையவை என்ற ஆதங்கத்தோடு இலக்கியத்தையும் வரலாற்றையும் ஆய்வு செய்து தமிழ் மரபுக்கேற்ப வரையப்பட்ட 40 தமிழ் மன்னர்களை பற்றிய படங்களும் தகவலும் அடங்கிய தொகுப்பே வாளோர் ஆடும் ஆமலை. கார்டு நாணயம் மருதுவின் வடிவமைப்பில் MSS Pandian, Subagunarajan, Trotsky Meru ஆகியோரை பதிப்பாசிரியர்களாக கொண்டு வெளிவந்த நூல் இதுவாகும். அண்ணாவை பற்றிய சித்திரங்களும் சித்திர தொகுப்புகளும் அடங்கியது. கோடுகளும் வார்த்தைகளும் ஓவியங்களும் குறித்த கட்டுரைகளின் தொகுப்பை எழுதியவர் டிராட்ஸ்கி மருது. குழந்தைகளுக்கான ஓவியங்கள் லைன் அண்ட் சர்க்கிள் மற்றும் லுக் the Moon ஆகியவை குழந்தைகளுக்காக இவர் வரைந்த ஓவியங்களின் தொகுப்புகளாகும். லைன் அண்ட் சர்க்கிள் என்ற நூல் 27 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்துள்ளது. 1978ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் சிறந்த ஓவியர் விருதினை பெற்றவர் டிராட்ஸ்கி மருது. 2007ஆம் ஆண்டு கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார். தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் இவருக்கு பெரியார் விருதினை வழங்கியுள்ளது. தமிழ்நாடு அரசு நவம்பர் 2024 அன்று மருதுவை அரசு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராகவும் நியமித்துள்ளது. ஓவியம் உள்ளத்தின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி. அந்த ஓவியங்களை வரைந்தே ஒருவர் புகழ் அடைந்திருக்கிறார் என்றால் அதில் ஒருவர் டிராட்ஸ்கி மருது அவர்கள். அவருடைய ஓவியங்கள் மிகவும் புகழ்பெற்றவை. ஆகஸ்ட் 12 இன்று அவரது பிறந்த தினம். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம் பெருமை கொள்கிறது. நன்றி. காலை வணக்கம். நன்றி. இன்று ஒரு தகவல், ஆகஸ்ட் 12. இன்று ஒரு தகவல் நிகழ்வில் நாம் காண இருப்பது.